இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகளை விடுவிக்க கோரி முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சியில் போராட்டங்கள் தொடர்கின்றன.
ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள ஐநூற்று முப்பது ஏக்கர் தனியார் காணியை விடுவிக்க கோரி கேப்பாப்புலவு மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காணிகள் விடுவிக்கப்படும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என இருபத்தி ஏழாவது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் கூறுகின்றனர்.
நுழம்பு கடி, சரியான நுழம்பு, ராவேல நுழம்பு, பகலையில இலையான் தகர வைக்க என்ன மாதிரி இருக்குமென்று அவரவர் இருந்து பார்த்தா தான் தெரியும்.
இதுல குந்தி கொண்டிருந்தா எங்கட புள்ளைகள் நிலைமை என்ன? எங்களுக்கு யார் சாப்பாடு போடுறது? இதுதான் எங்களோட வாழ்க்கையோ. உயிரிழந்தோம், உடமை இழந்தோம், உறவு இழந்தோம். நாங்கள் அவ அதைத்தான் அள்ளித்தாண்டு நாங்கள் கேட்கல. எங்கட பூர்வீகமான மண்ணை, அதாவது எங்கட சொந்த இடம் கேட்ப அவ்வளவு, அதைத்தான் எங்களை எங்களை விழுங்கோன்னு உங்களை கேட்கிறோம். நாங்கள் வேறு ஒன்றுமே கேட்கல.
கிளிநொச்சி பன்னங்கண்டி மக்கள் ஆறாவது நாளாகவும் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருமாறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு குடியேற்றப்பட்ட தமக்கு காணி உரிமை பத்திரங்களை பெற்றுத் தருமாறும் வலியுறுத்தி இந்த போராட்டம் நடத்தப்படுகின்றது.
இது ஒரு பெரிய உளவியல் பாதிப்பாகவும் இருக்குது. எல்லாரும் சந்தோஷமா இருக்க எங்களோட மக்கள் வீடு இல்லாமல் வாசல் இல்லாமல் இருக்குது. அதுகளுக்கு அதுகள் எல்லாரையும் கேட்குது. நாங்கள் கச்சேரி ஏஜி எல்லா இடமும் போய் வந்தாச்சு. எல்லாம் எங்களுக்கு பெற்றுத்தரேன்னு சொல்லினோம்.
தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து ஒரு கரண்ட காணியில் தான் இருக்கும். அப்போ எங்களுக்கு காணிக்கு ஒன்றும் வீடு திட்டமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு ஒரு உதவியுமே இல்லாமல் இருக்கும்.
ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள கிளிநொச்சி வட்டக்கச்சி விவசாய பண்ணையை விடுவிக்குமாறு வலியுறுத்தி இன்று போராட்டம் நடத்தப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட விவசாய சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் வட்டக்கச்சி விவசாய பண்ணை முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட பேரணி மாவட்ட செயலகம் வரை சென்றது. ஜனாதிபதி மற்றும் பிரதமரிடம் கையளிக்குமாறு தெரிவித்து அரசாங்க அதிபரிடம் இதன்போது மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது.
வயல் பண்ணையும் படையிட்ட வசனம் இருக்கு. கிளிநொச்சி மாவட்டம் விவசாய மாவட்டம்னு சொல்றாங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த விவசாய மாவட்டத்துக்குரிய ஃபார்ம் ஸ்கூல் விடுவிக்கப்பட இல்லை. கட்டாயம் அது விடுவிக்கப்பட வேணும். அது விடுவிக்கப்பட்டால் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும்.